மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் நெருங்கி வரும் இந்த சமயத்தில் திமுகவுக்கு ஏன் வாக்களிக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் காட்டுறேன். இந்த காணொலியை பாருங்க.
திருச்சி அவலநிலை அன்பில் மகேஷ் ஊர்ல தான் இது. உண்மையிலேயே பள்ளிக்கூடங்கள் பசங்க எல்லாம் பாவம். இரண்டு அமைச்சர்கள் இருக்கிற மாவட்டத்திலேயே இந்த நிலைமை. குழந்தைகள் படுற இந்த கஷ்டத்தை பார்த்து அமைச்சருக்கு அழுக வராதா என அரசியல் தலைவர்கள் விமர்சித்து வருகிறார்கள்.
தினந்தோறும் இப்போ இருக்கக்கூடிய மழைக்காலங்களில் தினந்தோறும் பள்ளி குழந்தைகள் இந்த மாதிரியான ஒரு அவல நிலையில தான் பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டிய சூழல் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த காணொலியை பாருங்க. இது ஐயாவோட தோட்டத்துக்கு போகிற வழியும் தோட்டத்துக்கு உள்ளுக்குள்ளே போகிற சாலைகளும். இந்த சாலைகளை பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும், மழைநீர் வழிஞ்சாலும் அது வழிஞ்சு எங்கே போகணும், நீர் மேலாண்மை எப்படி இருக்கணும்னு திறம்பட கையாண்டு இந்த சாலைகள் சிமெண்ட் காங்கிரீட்டில் அமைக்கப்பட்டிருக்கு. இதே வசதி ஏன் மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கல? இதுதானே சாதாரண மக்களோட ஒரு கேள்வியாக இருக்கும். என்னுடைய வீட்டு பிள்ளைகள்லாம் மழையில் சிரமப்பட்டு பள்ளிக்கூடம் போய் படிக்கணும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தங்களுடைய சொத்தை பராமரிக்கிறதுக்கு மக்கள் பணத்தை கொள்ளையடித்து செல்வ செழிப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக தான், இந்த நிலையை ஒழிக்கிறதுக்காக தான் வாக்களிக்கும் போது சிந்திச்சு வாக்களிக்கணும்னு சொல்கிறோம். அப்படி இல்லை, நான் கருப்பு சேப்பு கரை வெட்டி கட்டின ஆள், நான் அங்கே தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னீங்கன்னா உங்கள் பிள்ளைகள் மட்டும் இல்லை, அவருடைய பிள்ளைகளும் சரி, அடுத்து வர சந்ததிகளும் சரி, இதே நிலையை அனுபவிக்க இல்லை இதை விட மோசமான நிலையை அனுபவிக்கக்கூடிய சூழல் வரும். மறக்காதீங்க.